காந்தியடிகளின் நினைவு தினத்தை முன்னிட்டு கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக நடைபெற்ற மத நல்லிணக்க உறுதிமொழி நிகழ்ச்சியில் இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர், சீக்கியர் என அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். காந்தியடிகள் நினைவு தினத்தை மத நல்லிணக்க நாளாக கடைபிடிக்க தமிழக முதல்வர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மத நல்லிணக்க நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி கோவையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இதில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பாதிரியார் ஜார்ஜ் தனசேகர், உமாபதி தம்புரான், அப்துல் ரஹீம் இம்தாதி, டோனி சிங் என அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக அண்ணல் காந்தியடிகளின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதவெறியை விலக்கி மத நல்லிணக்கம் பேணுவோம் என்னும் கருப்பொருள் உறுதிமொழி ஏற்றனர். இதில் மனிதநேயம் காப்போம், மதவெறியை விலக்குவோம், வேற்றுமையில் ஒற்றுமையை காண்போம், மதவெறி சக்திகளை வேரறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேரறுப்போம், அமைதியான இந்தியாவை உருவாக்குவோம் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நிறை நல்லுறவு இயக்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், அபுதாகிர் காந்தி, வழக்கறிஞர் இஸ்லாம் இஸ்மாயில், கோட்டை செல்லப்பா, மெட்டல் சலீம், ஜீவசாந்தி சலீம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உயர்த்தி பிடிப்போம், வெறுப்பு அரசியலை புறந்தள்ளுவோம். மதச்சார்பற்ற ஜனநாயக சமதர்ம இந்தியாவை உருவாக்க அண்ணலின் பெயரால் உறுதியளிக்கின்றோம். நன்றி. விளக்குவோம், மதவெறியை விளக்குவோம், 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 மதவெறியை விளக்குவோம், காப்போம், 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 காப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம். வேற்றுமைவோம், விளக்குவோம், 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 விளக்குவோம். மதவெறி சக்திகளை வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், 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 வேறறுப்போம். பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம், பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம். பிறப்பொக்கும் என்பது பிறப்பொக்கும் என்பது பிறப்பொக்கும் என்பது யாவரும் கேளிர் என்பது யாவரும் கேளிர் என்பது நமது பண்பாகும், நமது பண்பாகும். பிறப்பொக்கும் என்பது பிறப்பொக்கும் ஆகும். யாவரும் கேளிர் என்பது யாவரும் கேளிர் என்பது நமது பண்பாகும், நமது பண்பாகும். வேண்டும், வேண்டும், வேண்டும். அமைதியான இந்தியா, அமைதியான இந்தியா வேண்டும். அமைதியான இந்தியா வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். ஒற்றுமை உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், நல்லிணக்கம் வேண்டும், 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 வேண்டாம், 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 வேண்டாம். மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம், அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், வேண்டும். ஒற்றுமை இந்தியா வேண்டும், ஒற்றுமை இந்தியா வேண்டும். காப்போம், வேண்டும், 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 வேண்டும். நல்லிணக்கம் வேண்டும், நல்லிணக்கம் வேண்டும், நல்லிணக்கம் வேண்டும், நல்லிணக்கம்.
தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு நாள். வருடா வருடம் அவருடைய போன வருஷம் கூட மிகச் சிறப்பாக அனைவரும் காந்தி அவர் காந்தியடிகளுடைய முகமூடி அணிந்து
அண்ணல் மகாத்மா காந்தியின் நினைவு நாளில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். எப்பொழுதும் இந்திய தேசத்தில் உள்ளவர்கள் அனைவரும் இன்று அனைவரும் ஒன்று கூடக்கூடிய நாள்தான் அவர்களை நினைவு அவர்களை படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாத்மா காந்தியின் நினைவு நாள் என்பது நாட்டிற்கு தேசத்திற்கு முக்கியமான நாளாக இருக்கிறது. நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், நல்லிணக்கத்திற்காக இந்திய தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி அவர்களால் இன்று சுட்டுக் கொல்லப்பட்ட நாள். எதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டார்? நாட்டில் அனைத்து மக்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளை என்று சொன்னார் மகாத்மா காந்தி அவர்கள். அதே மாதிரி நல்லிணக்கம், அமைதி அது இருந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும் என்றுதான் மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர் இந்த இனிய இந்த நாளில் நாம் அவர்களை நினைவு கூறுகிறோம். அவருடைய எண்ணங்களும் சரி, இந்திய தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அரசியல் தலைவர்கள் ஆனாலும் சரி, சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆனாலும் சரி, அவருடைய அனைவரின் நோக்கம் இன்று வந்து என்ன என்ன நோக்கம் என்றால், இந்திய தேசத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சகோதரத்துவம், நல்லிணக்கம், அன்பு போதிக்க வேண்டும் என்பதுதான் பெருந்தலைவர்களுடைய கருத்து. அது மாதிரிதான் பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து சகோதரத்துவத்தை வலியுறுத்தியும் நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் இந்த மாதிரி பொதுவான நிகழ்ச்சிகளில் அனைத்து மத தலைவர்களை எல்லாம் அழைத்து அவர்களிடத்திலே சகோதரத்துவத்தை பேணி காக்கின்றோம். இது நாம் இன்று காந்தி நினைவு நாளில் இதையோடு நாம் விட்டு செல்வதில்லை. இனி நம்மளுக்கு எதிர்காலத்தில் நாம் இங்கிருக்கும் மத குருமார்கள் எல்லாம் அனைவரும் மக்களிடத்திலே மாணவர்களிடத்திலே கொண்டு போய் அமைதி நல்லிணக்கத்தை சேர்ப்பது நமது பொறுப்பாக இருக்கிறது. நாட்டில் சில குழப்பவாதிகள் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தவிர்த்து மக்களிடத்திலே காந்தியின் கொள்கைகளை எல்லாம் கொண்டு போய் சேர்ப்பது நமது பொறுப்பு. இந்த நாளிலிருந்து நாம் உறுதியேற்போம் என்பதை இந்த நேரத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோயில் பொறியியல் குணவளவே எங்குணத்தான் தாளை வணங்காத்தலை எல்லாம் வல்ல எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காந்தி நினைவு நாளிலே நாம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதன்படியும் காந்தி வழியிலே நல்ல முறையிலே நடக்க வேண்டும் என்பதையும் உறுதி சொல்லி இந்த வாய்ப்பளித்ததற்கு நமக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். போற்றியோ நம சிவாய் சிவாய்.
அண்ணல் காந்தி அவர்கள் எந்த உயர்ந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து இந்த நாட்டு மக்களுக்காக தன் உயிரை நீத்தார்களோ அந்த நினைவு நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்நாளில் இந்திய மக்களுடைய மனங்களில் நீங்கா இடத்தை பெற்றிருக்கக்கூடிய அண்ணல் காந்தி அவர்கள் எந்த லட்சியத்தை அடிப்படையை கொண்டு வாழ்ந்தார்களோ, நல்லிணக்கம், சகோதரத்துவம், பல மதங்கள் இந்திய நாட்டில் இருந்தாலும் அனைவரும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒற்றுமையுடனும் ஐக்கியத்துடனும் இருந்து இந்த நாட்டை உயர்ந்த வல்லரசாக மாற்றி அமைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர்கள் பாடுபட்டு அவர்கள் உயிரை நீத்த இந்த நாளில் அவர்களுடைய நினைவாக அவர்களுடைய நினைவஞ்சலி இங்கு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் எந்த எண்ணத்தில் எந்த உறுதியில் வாழ்ந்தார்களோ அந்த உறுதிப்பாட்டை நாம் உறுதிமொழியாக இன்று எடுத்திருக்கின்றோம். நம்முடைய நாடு, இது என்னுடைய நாடு, நம்முடைய நாடு, இந்த நாட்டு மக்கள் என் மக்கள் என்ற உணர்வோடு வாழக்கூடிய நல்ல ஒரு சூழலை வல்ல இறைவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி.
அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு நாளில் அவரை போற்றுவோம். மதம் கடந்த மனிதத்தை நாம் போற்றுவோம். மதம் கடந்த மனிதத்தில் வாழ்வோம். மனிதனை மனிதனாக நாம் ஏற்று வாழ இந்த நாளில் உறுதியெடுப்போம். வாழ்க அண்ணல் காந்தியின் நாமம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காந்திஜியோட நினைவு நாள். அவரு இறந்துட்டாருன்னு சொல்லவே முடியாது. அவர் இன்னும் உயிரோட இருக்காரு. ரஃபி சாரோட கூட இருக்காரு, அடிகளாரோட இருக்காரு, ஃபாதர் கூட இருக்காரு, என் கூட இருக்காரு. ஏன்னா அவர் சொன்ன பாதை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. யாரு மூலியமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒற்றுமையா கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயம். அது என்னன்னா அவர் காந்தியோட பாதையை நம்பிட்டு இருக்காரு. அந்த பாதை நம்ம ஃபாலோ பண்றோம். என்ன அவர் சொல்லியிருக்காரு? இந்தியா எல்லாரும் ஒன்னாதான் இருக்கும், நம்ம எப்பவுமே ஒன்னா இருப்போம். அது நம்ம நடுவுல அவர் சொன்ன மாதிரி சில விஷக்கிருமிகள்னால இது ப- பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனை இனிமேல் வரவே கூடாது. இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன், இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையா இருந்தாதான். இங்க பாருங்க, என் பக்கத்துல அஹ், இவர் இருக்காரு, அடிகளார் இருக்காரு, ஃபாதர் இருக்காரு, ஜெயின் சமுதாயம் இருக்காங்க, நான் இருக்கிறேன். நாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்? கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல, இந்தியால எங்கேயுமே இந்த வேறுபாடு வரவே கூடாது. நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட், நம்ம எல்லாம் இந்தியன்ஸ், நம்ம எல்லாம் பிரதர்ஸ், நம்ம எல்லாம் சிஸ்டர்ஸ், நம்ம எல்லாம் ஒண்ணுதான். அதை மறக்கவே கூடாது. Thank you.